தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல்வாதிகளுக்கான பதிவு. தேர்தல் காலங்களில் மாத்திரம்தானா உங்கள் வாய்களில் தமிழ் தேசியம் என்ற உணர்வு மேலோங்கி காணப்படும்? ஏனைய வேளைகளில் தமிழ் தேசியத்தினை அடைவதற்காக என்ன அர்ப்பணிப்பினை தமிழ் மக்கள் சார்ந்து நீங்கள் வெளிப்படுத்தியுள்ளீர்கள்? தமிழ் தேசியம் பேசுகின்ற நீங்கள் எல்லோரும் உண்மையிலே தமிழ் தேசியவாதிகள் தானா? சிந்தியுங்கள். தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமென்றால் உங்களுக்கு தேசிய தலைவர் தேவை. தேர்தல் முடிவுற்றதும் பதவியினை கைப்பற்றிய பின்னர் தலைவரையும் அவரது போராட்ட வடிவத்தினையும் குறை கூறுவீர்கள். எப்போதாவது சிந்திப்பீர்களா? எங்களுடைய விடுதலை போராட்டத்துக்காக உயிர் நீத்த போராளிகளின் குடும்ப நிலை பற்றியும் ஈழ விடுதலையினை உயிர் மூச்சாக கொண்டு போராடிய வீரர்களின் இன்றைய நிலை பற்றியும். யுத்தம் முடிவுற்று பதினாறு வருடங்கள் கடக்கின்ற நிலையில் போராளிகளின் வாழ்வியல் முன்னேற்றத்துக்காக தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் ஆற்றிய பங்கு யாது? வடகிழக்கில் வாழுகின்ற மக்களின் வாழ்க்கை தரத்தினை முன்னேற்றுவதற்காக உங்களால் மேற்கொள்ளப்பட்ட செயற்பாடுகள் என்ன என்பதனை ஒரு கணம் உங்கள் விழிகளை மூடி சிந்தியுங்கள். நல்லாட்சி அரசாங்கத்திற்கு ஆதரவு கொடுத்து தமிழ் தேசியத்தை விற்று பிழைத்ததற்காக கிடைத்த வெகுமதியே கம்பரலிய திட்டம். இத்திட்டம் உங்கள் கைகளில் இல்லாமல் இருந்திருந்தால் பிரதேசங்களின் நிலையினை சிந்தியுங்கள். போர்க்குற்ற விசாரணைக்கான கால நீடிப்பு வழங்கப்பட வேண்டும் என்று ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முழங்கியவர்களும் நீங்களே. இதுவரை மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்காதவர்கள் இனியுமா சிந்திக்கப் போகின்றீர்கள்? தலைவரினால் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினை பதவி மோகங்களுக்காகவும் தனிப்பட்டவர்களின் சுயலாப அரசியலுக்காகவும் உடைத்த பெருமைக்குரியவர்களே. இன்னும் உங்கள் பதவி வெறி தீராது உங்கள் கட்சிக்குள்ளேயே முட்டி மோதிக் கொண்டிருக்கின்றீர்கள். அதிகாரத்தை கைப்பற்ற ஆயிரம் பொய்கள் சமூக வலைத்தளங்களில் ஊடகவியலாளர்களின் துணையுடன் பெரும்பாலான ஊடகங்கள் உங்கள் கட்சி சார்ந்தவர்களுக்காக உள்ளமையினால் மக்களுக்கு நடுநிலைமையான செய்திகள் எங்கிருந்து செல்வது? மக்களே சிந்தியுங்கள். அரசியல் பிழைப்பு நடத்தும் கோமாளிகளிடமிருந்து எங்களுடைய தேசத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை அனைவருக்கும் உண்டு. சிந்தித்து வாக்களியுங்கள். தெரிந்த முகத்துக்காக வாக்களிப்பதும் முக்கியமன்று. பிரதேச அபிவிருத்தியினை எந்த கட்சியில் போட்டியிடும் நபரால் அடைந்து கொள்ள முடியும் என்பதில் கவனம் செலுத்துங்கள்.